ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வீட்லேயே சிக்கன் ரோல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்துட்டு நான் ஒரு கப்பு மைதா, ஒரு முட்டை, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்சிங் பவுலில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிடலாம். தோசை மாவு அளவு பதத்துக்கு வந்துடும். வந்த உடனேயே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். தோசைக்கல் அடுப்பில் வச்சு தோசைக்கல் காஞ்ச உடனேயே நம்ம தோசை ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அதே போல் எல்லா மாவையும் ஊற்றி எடுத்து வச்சுக்கிடலாம். தோசை ஊற்றி முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு தோசை ஊற்றி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். ஒவ்வொரு பொருளாக நம்ம பண்ணி வச்சுக்கிடலாம். ரெண்டாவது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்கன் மசாலா வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நல்லா காஞ்சதும் எண்ணெயை ஊற்றிக்கிடலாம். நம்ம எண்ணெயில் தான் பொரிச்சு எடுக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் போல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிடலாம். பெரிய சைஸ் ஆனியன் ஒன்று, சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு ஆனியன் போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா குட்டி குட்டியாக நறுக்கி கட் பண்ணி போட்டுக்கிடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடலாம். நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி போன்லெஸ் சிக்கன் நூறு கிராம் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிடலாம். அரை ஸ்பூன் பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கிடலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் போல் இறக்கி வச்சிடலாம். வேறு ஒரு பாத்திரத்தை மாற்றிக்கிடலாம். பொரிச்சு எடுக்க எண்ணெய் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கிடலாம். எண்ணெய் வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா காயட்டும். அதுக்குள்ளார நம்ம இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கிடலாம். ரெண்டு ஸ்பூன் மைதா ஆட் பண்ணி கொஞ்சம் போல் தண்ணி ஆட் பண்ணி பேஸ்ட்டு பதத்துக்கு கலந்து எடுத்து வச்சிடலாம். தோசை ஊற்றி வச்சு பார்த்தீங்களா, அதை எடுத்து வச்சுக்கிடலாம். ஒரு பவுலில் முட்டையை உடச்சி ஊற்றி அதை நல்லா கலந்து அதை எடுத்து வச்சிடலாம். மசாலா ரெடி பண்ண பார்த்தீங்களா, அதையும் எடுத்து வச்சுக்கிடலாம். பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, மைதா பேஸ்ட்டு, அதையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். இதுதாங்க ரொம்ப முக்கியம். பெட் கிராம்ஸ் இதையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பெட் கிராம்ஸ் எப்படி செய்யணுன்ட்டு நான் சொல்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம சிக்கன் வந்து ரோல் பண்ண போகிறோம். தோசையை ஊற்றி வச்சோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து வச்சுக்கிடலாம். ரெண்டு ஸ்பூன் சிக்கன் எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ வந்துட்டு நல்லா ரோல் பண்ணிக்கிடலாம். ரோல் பண்ணும்போது மசாலா வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் போகாத அளவுக்கு வச்சுக்கிட்டு ரோல் பண்ணணும். ரோல் பண்ணி முடிச்சுட்டு நம்ம பேஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டு வந்துட்டு ஓரத்தில் வச்சு ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அது ஓப்பன் ஆகாது. அதனால தான் இந்த பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணோம். இதே போல் எல்லா ரோல் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ரோல் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்துட்டு பிரெட் கிராம்ஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு நாலு ப்ரெட்டு துண்டை வந்துட்டு மிக்சிங் பவுலில் போட்டு அரைச்சி எடுத்து, ரொம்பலாம் அரைக்க தேவையில்ல, ஒரு ஓட்டு ஓட்டினா போதும், கொர கொரப்பாக வந்துடும். அதை எடுத்து மிதமான சூட்டில் வறுத்து எடுத்தோம் அப்படின்னா பிரெட் கிராம்ஸ் ரெடி ஆகிடும். நான் வந்துட்டு பிரெட் கிராம்ஸ் அப்படி தான் ரெடி பண்ணேன். இப்போ வந்துட்டு சிக்கன் ரோலாக ரோல் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்துட்டு முட்டையில் ஆட் பண்ணி பிரெட் கிராம்ஸ் வச்சோம் பார்த்தீங்களா, அதில் போட்டு நல்லா உருட்டி பரட்டி எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு தொட்டு எண்ணெயில் போட்டுடலாம்.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா கருகிடும். என் பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸு சிக்கன் ரோல் தான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. எப்படி இருக்குன்ட்டு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து பிகினர்ஸ்க்கான வீடியோ. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் வந்துட்டு யூடியூப் சேனல் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ப்ளீஸ் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.